திமுக கழக கூட்டணி தொடர்பாக உள்நோக்கத்தோடு செய்திகளை வெளியிட்டும் விவாதங்களை கட்டமைத்தும் கற்பனை கருத்துக்களால் சலசலப்பை ஏற்படுத்தலாம் என எத்தனிப்பவர்கள் கடைசியில் கலகலத்து போவார்கள். கழகத் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களின் அறிக்கை. இந்திய திருநாட்டின் பன்முகத்தன்மையை அழித்து அனைத்து முனைகளையும் ஒற்றை மையப்படுத்துவதையும் உழைக்கும் மக்கள் பெரும்பான்மையாக உள்ள நாட்டை இந்தியா கார்ப்பரேட் லிமிட் என ஒரு உள்ளடக்க மாற்றம் ஏற்படுத்துவதையும் மட்டுமே தனது முழு நேர வேலை திட்டமாக கொண்டு செயல்பட்டு வரும் மத்திய பாஜகவை வீழ்த்த வேண்டும். தன்மானம் தவறியும் மாநில உரிமைகளை காவு கொடுத்தும் தனது சுயநலன் பாதுகாப்பு மட்டுமே கருதியும் பாஜகவுக்கு அனுதினமும் அடிமை சேவகம் செய்து வரும் அதிமுகவை ஆட்சியிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்ற உறுதியுடன் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலையொட்டி வடிவமைக்கப்பட்டது திமுக கழகத்தின் தலைமையிலான கூட்டணி. அந்த கூட்டணி அமைந்த உடனேயே நாடாளுமன்ற தேர்தலில் புதுவையும் சேர்த்து நாற்பதுக்கு முப்பத்தி ஒன்பது என்ற வெற்றியை பெற்று வரலாற்றில் வைரமுத்திரை பதித்தது. திமுக கழகத்தின் தலைமையிலான கூட்டணி தமிழக மக்களின் நலனை பாதிக்கும் பல்வேறு பொது பிரச்சனைகள் குறித்து அவ்வப்போது கூடி கலந்தாலோசனை செய்து நேரடி நடவடிக்கைகள் உள்ளிட்ட ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றது. பக்குவப்பட்ட புரிந்துணர்வோடும் பண்பட்ட நேச மனப்பான்மையோடும் இந்த கூட்டணி வெகு மக்களின் ஏகோபித்த ஆதரவுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலை நோக்கி வெற்றிகரமாக வீறு நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. திமுக கழகத்தின் தலைமையிலான கூட்டணிக்குள்ளே ஏதாவது திருகு தளங்களை செய்து தூய சுமூகமான உறவு நிலையை கெடுத்து திசை திருப்பி விடலாம் என்ற சபலத்துடன் சில சக்திகள் இறங்கியுள்ளன. ஊசி முனை காதளவு துளையேனும் போட்டு கழக கூட்டணியின் கட்டமைப்பை அசைக்க முடியுமா என்று அவர்கள் பார்க்கிறார்கள். அவர்களுடைய ஆசையும் நோக்கமும் பாஜக அதிமுக கூட்டணிக்கு எந்த வழியிலாவது உதவிட வேண்டும் என்பதுதான். அதற்கு ஓரிரண்டு பத்திரிகைகள் ஊடகங்கள் துணை போவதும், அரசியல் விமர்சகர் பத்திரிகையாளர் போர்வையில் ஒரு சார்பு கருத்தாளர் சிலர் நுழைந்து விரிவுரையாற்றுவதும் எந்தவித பலனையும் தந்துவிடப் போவதில்லை என்பதை நன்கு அறிந்து செய்கிறார்கள். அது எத்தகைய நடுநிலை, எப்படிப்பட்ட நேர்மை, எவ்வாறான மக்கள் பணி என எண்ணி பார்க்க வியப்பாக இருக்கிறது. இருநூறு தொகுதிகளுக்கு மேல் திமுக போட்டியிடப் போகிறது என்று ஒரு அனுமானத்தை மையமாக வைத்து விவாதிக்கிறார்கள். தேர்தல் அறிவிப்பு வெளியாகி கூட்டணி கட்சிகள் ஒரு முறையல்ல இரண்டு மூன்று முறை அமர்ந்து பேசி போட்டியிடப் போகும் தொகுதிகள் இறுதி செய்யப்படுவதுதான் வாடிக்கை. அதற்குள் இவர்கள் ஏன் இவ்வளவு அவசரப்படுகிறார்கள் என்று தெரியவில்லை. இவையெல்லாம் விவாதத்திற்கான பொருளை அல்ல. திமுக எத்தனை தொகுதிகளில் போட்டியிடப் போகின்றது என்பதை அதிகாரப்பூர்வமாக முடிவெடுத்து அறிவிப்பதற்கு பல மாதங்களுக்கு முன்பே இருநூறு தொகுதிகளுக்கும் மேல் போட்டியிடப் போகிறது என்ற அனுமானமும் அது தொடர்பான விவாதங்களும் தேவையற்றவை.
மட்டுமல்ல, உள்நோக்கமும் கொண்டவையாகும் என்று தமிழக மக்கள் அறிவார்கள். கழக கூட்டணியை மட்டும் குறிவைத்தே செய்திகள் வெளியிடப்படுவதும் விவாதங்களை கட்டமைப்பதும் மிகவும் வேடிக்கையாக இருக்கிறது. அத்தகைய விவாதங்கள் பொழுதுபோக்காகவே பயன்படும். அதீதமான கற்பனை மற்றும் அளவில்லா ஊக்கத்தின் அடிப்படையில் எதையாவது சொல்லி வலிவுடனும் பொலிவுடனும் திகழும் கழக கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தலாம் என எத்தனிப்பவர்கள் கடைசியில் கலகலத்து போவார்கள். கழக கூட்டணியை அந்த சக்திகளால் ஆட்டவோ அசைக்கவோ முடியாது. வெற்றி கூட்டணியாம் கழக கூட்டணியின் பாதையும் பயணமும் தெளிவும் திட்பமும் வாய்ந்தவை. எவராலும் அதன் கவனம் சிந்தாது சிதறாது என திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.